எப்படியா இப்போ ட்ரைனிங் கொடுக்கல சரியா? ஓ அண்ணா அண்ணா
எத்தனை மான் மாட்டு காக்கா இந்த இடத்துல இருக்குது?
இஞ்சியே முந்நூறு நானூறு நிற்கிது. எல்லா இடமும் போகும்.
முந்நூறு நானூறு
ரிங்கோ ஃபில்லும் அங்கே அங்கே
பெரிய ஓப்பன் Deer Park தான் இது.
சாப்பாடு கொடு. எது
உலகத்திலேயே மிகப்பெரிய ஓப்பன் Deer Park.
உலகத்திலே?
ரெண்டு மான் தான் முத முத ஓப்பனிங் இதில் வந்து. ஓ ஆறு வருஷம் தான் மதிக்கும்.
அடிச்சாச்சு.
ஆட்டோட இன்ஜின் சத்தமே இது உலகத்துக்கும் விளங்கும்.
இங்க பார்த்தலா கேமராவை கண்டிக்க வருது.
சும்மா இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் trincomalee எஸ் நிற்கிறோம்.
திருகோணமலை மாவட்டத்தில் நிற்கும்
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு திரு திருகோணமலை மாவட்டத்துக்கு வந்திருந்தோம். ஸோ அதனால் இன்றைக்கு எங்களோட ரெண்டு நண்பர்கள் வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது யூடியூப் நண்பர்கள் வந்துட்டு நாங்கள் எங்களோட திருகோணமலையை சுற்றி பார்க்குறதுக்கு வந்துட்டு வாரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்?
மான் பூங்கா.
ஓ, மான் பூங்காக்குள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு என்ன நிறைய
கிட்டத்தட்ட மான் நிறைய இருக்கு இலங்கையில. இங்கே மட்டும் தான் அந்த டவுனுக்குள்ள மான் நிற்கங்கிற இடம் இது இங்கே மட்டும் தான் நினைக்கிறேன் நான்.
மான் நிற்கிற. வேறு டவுனில் வந்தாலும் மான் நிற்கும், ஏன்னாடா அதுக்குரிய பாதுகாப்பு இருக்கும்.
தெரியா
ஆனால் இங்கே தான் ஃபுல்லாக என்ன பாதுகாப்பு இருக்குது.
பாதுகாப்போடு இருக்கு. நான் இங்கே தான் காண்றேன், நிறைய இடத்துல போய்க்கேன். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே காண்றேன்
நிறைய இடத்துல trincomalee யில் மற்ற மற்ற இடங்கள்லையும் நிற்கிது. ஆனால் இந்த பூங்காக்கு பேர் வந்துட்டு மான் பூங்கா அப்படி தான்.
மான் பூங்கா.
இங்கே வந்து நிறைய மான்கள் இருக்குது. ஸோ அவங்க வரங்காலும் நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு நிற்கணும்.
ஓ அப்படியே அந்த
ஸோ அப்படியே இந்த மான்களோட கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்வோம், விளையாடிட்டு வருவோம் என்ன.
விளையாடி இருப்போம்.
அப்படி வாங்க, நாங்கள் கொஞ்சம் மான்கள் இருக்கிறதையும் போய் பார்த்துட்டு வருவோம். என்ன நிற்கிறார் ஒரு மா நல்ல ஒரு கொம்போடு இருக்குது இந்த மானுக்கு. அப்படி அங்கால போகிறார். ஸோ இங்கே நிறைய மான்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு குட்டி ஒருவர் இருக்கிறார். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அப்படி இங்கெல்லாம் பாருங்க. இங்கே ஓ அங்கே பாருங்க மச்சான், அங்கே நிற்கிறது பாருங்க மச்சான், அங்கே எவ்வளோ நிற்கணும்.
நிறைய மான் இருக்குது. வா எவ்வளோ இன்னைக்கு
ஓ அப்படியே வாங்க, அப்படியே நாங்கள் இவங்களுக்கு என்ன சாப்பாடு வாங்கி கொடுப்போமே. ஸோ சாப்பாடு இங்கே நிறைய மாடல் இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்விடத்துல தான் சாப்பாடுக்குரிய இடம் இருக்குது. எங்களை டூரிஸ்ட் மாதிரி வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்களும் என்ன செய்வோம், அப்படியே கொஞ்சம் ஐட்டங்களை வாங்கி கொடுப்போம். வாங்கண்ணே. ஆ ஸோ அக்கா வந்துட்டு ஃபுல்லாக வளைச்சி நிற்கிது. ஆ என்ன சகீப், அக்காவை ஃபுல்லாக வளைச்சி நிற்கிது, நம்மக்கிட்ட வருமா? அக்காவை ஃபுல்லாக வளைச்சிட்டு நம்மக்கிட்ட வருமா?
தான் போகணும். டிஸ்டர்ப் பண்ணி
ஆஹா, அது சரி, அவங்க போட்டு முடியட்டும். அங்கே இருக்குது நமக்கு, அங்கே அங்கே போவோமே.
அங்கே கொண்டு போங்க. ஊருப்பட்ட இருக்கிற
ஆ
கொடுங்க இதில் பார்ப்போம், இங்கே பார்ப்போம். இதெல்லாம் மான் தான் இருக்கா?
பாருங்க, இப்படி மானை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால்
ரோட்டால போக கூட நிக்கிறலையே மானு புச்சுக் புச்சுக்கு.
நம்மட சைடில் இப்படி நிறைய நிற்கும். என்ன மச்சான், நம்மட ஊர்ல இல்லை இல்லையே மான் இல்லை, இன்னும் மட்டும் நிற்கும்.
எங்க எங்க நிக்க நிக்க விடுவாங்களா? ஆ நாயுடா அதான் சொல்லு.
என்ன எங்களோட எல்லாம் நாய் தான் வந்துட்டு கூட நிற்கும்.
அதுவும் பாவம் தானே,
இங்கே வந்துட்டு ஓ அதுவும் வந்துட்டு மிருகம்
அதுவும் ஒரு மிருகம் தானே,
அதுவும் பாவம் தானே.
தான், அதுவும் பாவம் தான்.
பாவம் தானே.
ஏனாக்கா
ஆனா அதுக்கெல்லாம் விளங்கு நாங்கள் சொல்றது ஒன்றுமே விளங்காது.
ம் இது மானுக்கா? ஆ
சரியான கனாட்டா.
சாப்பாடு தான் விளங்கும்.
சாப்பாடு மட்டும் தான் வழங்குமா? அப்போ அக்கா வந்துட்டு கடையில் இருக்கிற அக்கா சொல்கிறா இவங்களுக்கு ஒன்றுமே வழங்காதான், சாப்பாடு மட்டும்தான் வழங்கும்.
ஆ
அக்கா எவ்வளோ காலம் இருக்கிறீங்க இந்த இடத்துல?
நானா நான் ஒரு ரெண்டு மூன்று மாதம் தான்.
ஆஹா, ரெண்டு மூணு மா ஆ இது வந்துட்டு
ஆ கிட்டத்தட்ட தானே ஓப்பன் பண்ணிருக்கேன்.
இல்லை, இந்த கடை ஒரு வருஷமா இருக்கு.
கடை ஒரு வருஷமாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதமாக இருக்கிறீங்கன்னு. ஆஹா, இவங்க வந்துட்டு பயப்படுறாங்க பார்க்குறதுக்கு. இங்கே என்னென்னு சொன்னால் எல்லா மாநிலம் குமியுது தானே, அதனால பயப்படுறாங்க.
ஆ
கடிக்காது
ஆ கடிக்காது.
ஒன்றும் கடிக்காது இல்லை.
அந்த வாய்க்குள்ள எங்கட விரல் போனா கூட அந்த ஃபீட் பண்ற ஒரு ஃபீலிங் தான் வரும்.
ம்
அந்த கடிக்கிற
ஆ ஆ கடிக்காது.
கடிக்கிற தன்மை.
பால் குடிக்கிற மாதிரி அப்படித்தான் தெரியும்.
ஆ
எத்தனை மான் மாட்டுக்காக்கா இந்த இடத்துல இருக்குது?
இஞ்சியே முந்நூறு நானூறு நிக்குது. எல்லா இடமும் போகும்.
முந்நூறு நானூறு
trincomalee அங்க அங்க எல்லாம்
எல்லா இடத்தையும் போகும்.
ஆனால் இது எந்த பாதிப்பும் இல்லை இது எனக்கு.
கோயில்ல இருக்கு.
ஒரு ஒரு பிரச்சனையும்.
அதுக்கு தான் இந்த ஈஸ்ட் ஃபுட்டு கொடுக்காமல் இப்படி வெஜிடபிள் அப்படி கொடுக்குறாங்க.
ஆ இந்த வெஜிடபிள்ஸ் வந்துட்டு கொடுக்குறேன்.
ஒரு தொண்டு நிறுவனம் தான் பராமரிக்கிறாங்க.
ஆ
ஆஹா, ஒரு தொண்டு நிறுவனம் தான் இவங்களை பராமரிக்கு.
முதல் கண்டபடி எல்லா இடமும் திரிஞ்சது.
ஆஹா,
இந்த வேற வேற உணவுகளை சாப்பிட்டது ஈஸ்ட் கொஞ்சம் சாகாது, அது கூடாது இல்லை.
ஓ
கூட அவங்க வந்துட்டு ஓ ஓ
பொலித்தீன்கள் அது இதெல்லாம் சாப்பிட்டு திரிஞ்ச மெலிவா இருந்தது. இப்போ பாருங்க நல்ல ஹெல்த்தியா இருக்கு.
ஓ
ஓ நான் தான் பார்த்தேன்.
இனப்பெருக்கமும் நல்லா கூடுதலா இருக்கு.
நல்ல அமைப்பு. ஆஹா ஆஹா, ரைட். அப்போ எங்கெல்லாம் வந்துட்டு ஃபாரினர்ஸ் கொஞ்சம் பேர் கூட இருக்கு.
ஆ முன்னாடியோட கூட இருக்கேனே.
ம்.
ஆ சரியாக்கா, அப்போ நாங்கள் இருங்க ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம் கூட மான் பூங்காவே. அப்போ இங்கே சாப்பிட்டு முடிஞ்சு. ஓகே, வேறு from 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 Russia. Okay okay okay, bye bye. So அவங்க வந்துட்டு சாப்பாடு கொடு.
உலகத்திலேயே மிக மிகப்பெரிய ஓப்பன் Deer Park தான் இது.
எது
உலகத்திலேயே மிகப்பெரிய ஓப்பன் Deer Park.
உலகத்திலே உலகத்திலேயே மிகப்பெரிய ஓப்பன் டியர் இடம் வந்துட்டு இதுதான் என்ன
ம்
திறந்த மான் பூங்கா
மான் பூங்கா உலகத்திலேயே. அப்போ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் தெரியும்.
ஒன்று ரெண்டு ரெண்டு தான் இருக்கு.
ஸ்ரீலங்காடண்டு
ஒன்று நாரா யா ஜப்பானில் இருக்குது, டோக்கியோ டோக்கியோவில்.
ஜப்பானில். ஆஹா,
அதில் ஒரு எழுநூறு மார்க்கு, இங்கே ஆயிரத்தி நூறு மார்க்கு மேலே.
இங்கே ஆயிரத்தி நூறு மான்களுக்கு மேலே இருக்குது.
ம் எழுநூறு.
அங்கே எழுநூறு தான். அப்போ srilanka இதில் ஃபர்ஸ்ட்டில் இருக்குது என்ன?
ம் தற்போதைக்கு.
ஆஹா ஆஹா, அது சரி அது சரி.
தற்போதைக்கு என்ன
ம்
இது
நம்பிக்கை இல்லையா? இப்போ
இல்லை, இப்போ தான் கூடியிருக்கு மார்க்கு.
கொஞ்சம் கூடி இருக்குது.
இப்போ கூடி இருக்கேனே. அதே என்ஜிஓ ஒன்று பராமரிக்காங்களா சொன்னாங்க.
ஆ
அப்போ அதனால கூடுது.
பராமரிக்கின்றதில் கொஞ்சம் கூடி இருக்குது. ம் ம். இது மாண்ட உண்மையான மேக்ஸிமம் ஹைட் இதுதானா?
ஓ, இதுதான்.
இதுதானே? ஆஹா ஆஹா. நாங்களும் வந்துட்டு கொஞ்சம் தூரங்கள் நிற்கக்கூடாது பார்த்துருக்கிறோம். கடும் பக்கத்தில் வந்துட்டு பார்க்கக்கூடிய இடம் வந்துட்டு இதுவாக தானே இருக்குது. இது வந்துட்டு வெளியால் ரோட்லேயே நிற்கிறாங்க இந்த இடத்துல. உள்ளுக்கும் நிறைய மான்கள் இருக்குது. அப்படி வாங்க நம்ம சாதி அப்படியே சாப்பாடு எடுத்துக்கிட்டாங்க உள்ளுக்கு போவோம்.
இங்கே அப்படி ஐம்பது பேர் சார்ஜுக்கு போவோம். சாப்பாடு தேவை வேண்டாம், கிளம்பி பின்னால லைன் அடிச்சு வாங்க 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 எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க
ரைட், இங்கே பாருங்க, எல்லாரும் பாருது இங்கே அப்படியே வாராங்க. இங்கே அப்படி எல்லாரும் பாருங்க. எனக்கும் கொஞ்சம் தாங்க.
எல்லாரும் ஆ போகிறோங்க, அப்படியே கூட்டிட்டு போவோம் எல்லாரும்.
எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஆமாம், கம் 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 எல்லாரும் வாராங்க. அக்கா சொன்னா என்ன வேற ஒன்றும் சாப்பாடு என்று சொன்னால் பின்னால் வந்துட்டு தாங்களாம் கொடுத்து கொடுத்து கூட்டிகிட்டு போங்க.
உங்களுக்கு சாப்பாடு தேவையில்லையா? ஆ
நீங்களும் சின்ன பிள்ளைகளுக்கு செய்கிறா போல அப்படியே கூட்டிகிட்டு போகிறது.
ஆ
கரெக்டாக செஞ்சிடுங்களேன். ம் ரைட்.
ம் சரி.
ம் பா பா என்ன இங்கேயும் நிறைய மானுகள் இருக்குது.
ஆ ஆ கம்.
இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு ஃபுல்லாக நிறைய பேர் நிற்கிறாங்க. வாப்பா,
அவ்வளோ பேரும் அந்த பெரிய சல்லுக்குள்ளே வந்து மாட்டிட்டோமே.
ஆ மாட்டு நாப்பில் இருக்குமாக்குமா?
ஆ ரைட், ஒவ்வொரு ஆளும் எடுத்து கொடுங்க.
ம்
ரைட், ஆ இது எடுங்க பாருங்க. ரைட், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொன்றா.
ம்
நான் நான் டேய்
கொம்புகளே ஒவ்வொரு விதமா இருக்கு பாருங்க.
ஓமாம், கொம்பு எல்லாம் வந்துட்டு இங்கே இந்த மாண்ட கொம்பை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது.
இதுல பார்த்துலானே, இது இது ஒரு வகையா இருக்கீங்க.
இது
முத முத முளைக்கும் போது நிறைய ரோமங்களோட முளைக்குது.
ஆஹா
அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல ரோமங்கள் கொட்டுது.
ஆ ரைட்,
ஆஹா
ஆனா கொம்பே ஒவ்வொரு விதமா இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு
கிட்டத்தட்ட எத்தனை மாடு வச்சுட்டு சார் அப்படியே
ஆ
ரசிச்சு கொண்டே இருப்பாங்க.
பொறுப்பு. அம்மா
இப்போ அவங்க வெறும் வரங்க அள்ளுமில்லைக்கு நாங்கள் ஃபுல்லாக மாணவர்களோட விளையாடுற பிளான்.
எப்படி பிடிக்கணும் சரியா?
ம் ஓடி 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 ஓடி. ம் ம் வேண்டா கொடு.
வசதி கொடுங்களா வசதி, அது கிளம்பு.
ஓடியா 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 ஓடியா.
இங்கே பாருங்க எப்படி கிளம்புதாண்டு.
ம்
கிளம்பணும் அது.
ஆ
இது கிளம்புது இல்லை
சில பேர் கிளம்பும், சில பேர் கிளம்ப.
பொம்பளை பார்த்துருக்காங்க.
அட முசுப்பாத்தியா இருக்குதே. ஓடியாங்க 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 ஓடியா
ரைட்,
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா. அவரும் கொடுங்க, எல்லாரும் கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
எப்படி
சின்ன கலக்கு சின்ன கலக்கு.
இது இதுதான் கிளம்பு இன்னைக்கு. என்ன எப்படி வா இங்கே எப்படி கிளம்புது?
ஆ அதான் இவரா அவர்
இதுதான் கிளம்புற முன்னாடிக்கா. ஓ ரைட், ஓகே, கிளம்பு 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 கிளம்பு. ரைட், அதே.
அதாவது உண்மையாக அதில் வாய்க்குள்ளே நம்மளோட கை போனாலும் கடிக்கிறது இல்லை. சும்மா அந்த என்ன சொல்ற, அந்த அக்கா சொன்னா போல அந்த டீ குடிக்கிறாப்புல அன்றைக்கி நோம்பில் அப்படி தொடுறா போல தான் இருக்குது.
ஆ அவ வாய்க்கை வச்சு விரல வச்சு பார்த்துட்டு பாருங்களேன்.
ஓ வச்சு பார்த்துட்டு
ஹலோ,
வேறு குட்டி பார்க்குறாங்க.
ஆ
இன்னொரு ஒரு வாரம் ஓடியா ஓடி ஓடி என்ன
எல்லாரும் வந்துக்கிட்டு சாப்பாடுலாம் கண்ணா இருக்காங்க, நம்மள கண் இல்லை பாருங்களேன்.
ஆ நம்மள என்ன கண்ணு ஆ ஆ பறிச்சு சாப்பிடுதே, பறிச்சு பறிச்சு சாப்பிட்றாங்க.
ஓ வயிறு ஃபுல்லாகும் எல்லாருக்கும், எல்லாருக்கும் வயிறு ஃபுல். ஆ பாருங்களேன்.
நிறைய மான் இருக்கு அப்பா, ஒரு உட்பட்ட மான். ஆனால் கட்டாயம் வந்தால் வாங்க, இந்த இடத்துல வந்தால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. குட்டிகளை குட்டிகளை கொடுங்க, குட்டிகளுக்கு வந்துட்டு கிடைக்குது. என்ன என்ன
அதிலும் கொடுக்கத்தானே மேடம் என்ன
ஆ ஆ கையில் இருக்கிறத பறிச்சு தின்றாங்க.
எப்படி?
ஆ
டை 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 டை
ம் அவர் கொடுத்ததை விட நான் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டேன்.
ஆ
இவர் ஒவ்வொன்றா கொடுத்து கொடுத்துட்டு இருக்கிறார். எங்க குட்டி என்ன
நீ சாப்பிட்டு ஆ ரைட். நான்
பறிச்சு திங்குதே.
ஆ இவருக்கு தேவையில்லையாம்மா?
ஆ ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா ஒருவர் வந்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால் அந்த மானுகளுக்கு வந்துட்டு இவரும் வந்துட்டு ஒரு என்ஜிஓவில் வந்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறார். அவர் இந்த ஆட்டோவில் வந்துட்டு ஹோன் அடிச்சுட்டு வந்தாராம் சொன்னால் எல்லாரும் என்ன அவரை சுற்றியே எல்லா மானும் பெறுது.
இல்லை அப்படி ஓடி வந்து
இங்கே எல்லாருக்கும் வந்துட்டு மரக்கறி சாப்பாடுகள் தான் அப்படியே இதில் இருந்து எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே
எப்படி இருக்கா?
எப்படி இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ
இங்கே கொஞ்சம் பேருக்கு கொட்டுறாங்க. அப்படியே பார்த்தா அங்கே கொட்ட போகிறாங்க, அங்கே போனால் அங்கே
ஆட்டை வீட்டுக்கு கொண்டு போகவே இல்லாது, ரோட்டில் கீழே தான் போகிறோம்.
அப்படி இங்கே மரக்கறிகளை கொட்டக்குள்ள இங்கேயும் எல்லாரும் ஃபுல்லாக வர போகிறாங்க.
இஞ்சால பழத்தை மட்டும் இஞ்சால தாங்க. காலை அவருக்கு சரி வராது போலதான் கிடக்கு.
ம் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டிக்கு இது என்ன நடந்தாக்க, என்ன நடந்த இவருக்கு?
என்ன
இது ஏதோ ஒன்று அடிச்சிட்டு
காலில் அடிபட்டுட்டாக்கும் அவருக்கு. அதனால் அக்கா வந்துட்டு பழங்களை மட்டும் எடுத்து அவரை கொடுக்குறாரு. ரெண்டு அவரை கொஞ்சம் நடந்து சாப்பிட இல்லாமல் இருக்குது. இப்போ இடத்துல இப்போ எத்தனை மான் மாட்டுக்கு நிற்கிது அக்கா? இப்போ இடத்துல இப்போ ஒரு முந்நூறு நானூறு நிற்கிது என்ன?
இது முந்நூறு நானூறு மான்.
அப்பா நான் உங்களுக்கு தள்ளி கொஞ்சம் அங்கால போயிட்டு காட்டுறேன். இந்த நானும் அதுக்குள்ளேயே நிற்கிறதால விளங்குதில்லை எந்த அளவுக்கு மான் இருக்குது. நான் கொஞ்சம் தள்ளி போகிறோம் பாருங்க. இங்கே இந்த ஏரியாவில் ஒரு பத்து நூற்றி ஐம்பது நிற்கிது. இஞ்சால நண்பன் நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிறார் அப்படி. ஆ ரைட்.
பார்த்தீங்களா வாழைப்பழத்தை தாங்க இங்கே கொடுத்துட்டோம்.
அதுதான் விடாது.
இதுகளோட என்ன
இப்போ அக்கா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறா. இந்த குட்டிக்கு வந்துட்டு கால் அடிபட்டு இருக்குது. இங்கே இவரது கால் அடிபட்டு இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு உள்ளுக்கு போய் சாப்பிட இல்லாமல் இருக்குது. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறா இந்த குட்டியை கொடுக்குறதுக்கு. ஆனால் மற்ற மாநிலம் விடுவதில்லை.
பாவமனே பாவமனே.
ஆ ஓ
அவர் அங்கே நான் இவியல இஞ்சால பார்க்குறேன்.
டா டா
ஓ ஓ ஓ தாங்க ஐயா, எனக்கிட்ட தாங்க, எனக்கு கொஞ்சம் பழம் தாங்க, அவர் குட்டியை கொடுப்போம்.
டா வா வா வா.
ம் தள்ளு தள்ளு அவரை தள்ளு.
டேய் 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 டேய்.
ம் இங்கே ஆ அவர் விடுவதே இல்லை அப்போ அந்த குட்டியை கொடுக்குறது.
அதை பறிச்சு திங்க மற்றது பாருங்களேன்.
ஆ
இந்த குட்டியை திங்க விடுது.
எவ்வளோ மானே,
சத்து இல்லை.
ஆ
எவ்வளோ மானே. நீங்கள் கோவிக்கிற இல்லையா சரியா?
வா வா
ஆ
கோவிக்கிற இல்லையா? எப்படி ஆடணும் அடிக்கிறீங்க?
ஓ அதான் பாருங்க, நான் ஃபுல்லாக வீடியோ கேப்சர் பண்ணிட்டு இருக்கேன், அவர் ஃபுல்லாக ப்ளே பண்ணிட்டு இருக்கிறார் மானோட. இவாங்க நீங்கள் பிடிங்க, நானும் போய் விளையாடி போட்டு வா.
இந்தா அங்கால கூட்டிட்டு வா வா
ஆ, இனி அவரை விடுவோம். பிளே பண்ணதுக்கு என்ன பாவமே.
இவங்களை அரைவாசி அங்கால கூப்பிட்டீங்கன்னா நான்
இந்தா வா வா இந்தா இந்தா
ஆ ரைட் என்ன ஓ ஓ அந்த குட்டி திங்க விடுறது.
இதை வச்சிருங்க.
ஆ
மற்ற பிச்சு பிச்சு மற்ற மானை கொடுங்க, நான் குட்டி போட.
எப்படியா இப்போ ட்ரைனிங் கொடுக்கல சரியா?
ஆ
ஓ அண்ணா அண்ணா அப்படி அப்படி அப்படிதான் விட்றாங்க.
வா,
ரைட்.
அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. நான் இங்கே குட்டி வா.
இப்போ நான் கொடுக்குற காரணம் ஐயா அக்கா வந்துட்டு குட்டிக்கு எப்படியா கொடுக்கணுன்றதுக்காக. ஆ என்ன ஜோலாயிட்டம் தான் இருக்குது. வேற என்ன
ஆனால் உண்மையை எதிர்பார்க்கல.
என்ன அக்கா இதையும் குட்டிக்கு பிச்சு கொடுக்கும்.
ஆ வருமான்
என்ன இதை இதை கொஞ்சம் இந்த
அப்படியா?
இந்த இதுக்கு ஓடி ஓடி
குட்டிக்கு தான் அப்போ கொடுக்கணும். ஓடிட்டு என்ன போய்
ஆ எதிர்பார்க்கல இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமேட்டு.
ஆ ஆ
பழங்கள் நல்ல விருப்பம்.
பழங்கள் என்னக்கா
அடிச்சு போட்டா.
அது அடிக்குது என்ன அந்த குட்டிக்கு கொடுக்கணும். எங்க அந்த குட்டி என்ன அக்கா என்ன அந்த குட்டி
அது அது ஓடு. இது இல்லை, அவ்வளோ சாப்பாடு இருக்கு அங்க.
பழங்கள் தானே, பழத்துக்காக கடை கடும் இருக்கும் போல பறிச்செடுக்கு.
ஆனால் நான் சரியான டைமுக்கு தான் வந்துட்டேன். என்ன சரி சாப்பாடு கொடுக்குற டைமுக்கு வந்துட்டோம்.
ஆ சாப்பாடு கொடுக்குற டைமுக்கு வந்தல.
இனி ஐயாவோட நம்பரை வச்சுக்கணும்.
ஆ இல்லை ஈவினிங் டைம்ல ஐயா வந்து கொடுக்குறது தானே.
சாப்பாடு கொடுக்க கூட ஹோல் பண்ணி தான் வரும். நித்திர படிக்கட்டு.
ஏன்னா ஐயா ஈவினிங் டைம்ல கொண்டு வந்து கொடுக்குறது தானே இல்லையா?
ஓ நான் கிடைக்கிற நேரம் கிடைச்சா மத்தியானம் வருவேன், காலையிலையும் பின்னேரம் கட்டாயம்.
ஆ ஒவ்வொரு நாளும் ஐயா நீங்கள் கொடுக்குறதா?
ஆறு வருஷமாயி இது துவங்கி ரோட்டரி கிளப்பால்
ஆ ஆறு வருஷமாக நீங்கள் கொடுத்துக்கிறீங்க.
ஸ்டார்ட் பண்ணினது ரோட்டரி தான்.
ஆ ஆ
ஒருவருமே கவனிக்காமல் கிடந்த இடத்த ஏஜி ஆஃபீஸு அங்கே இங்கே கடிதம் கொடுத்து நகரசபையால் இடம் தந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ இது ப்ரைவேட்டாக இல்லை பார்க்காங்களா? இது ப்ரைவேட்டாக பார்க்காங்களா?
எது நகரசபை இடம் தந்தது.
இது இது பார்க்குறது வந்துட்டு ஆ
மரம் வச்சு இது ஸ்டார்ட் பண்ணி இப்படி ஒன்று செய்யணும்னு ரோட்டரி கிளப் துவக்கணும்.
ஆ ரோட்டரி கிளப்புங்கிறேன். ஆ ஆ என்ன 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 ரோட்டரி?
ரெண்டு மான் தான் இதில் முத முத ஓப்பன்.
ஆ
இந்த இந்த மே உடுப்பில் இருக்கு பின்னுக்கு
ஆ ஓ அது சரி.
ரெண்டு மான் தான் முத முத ஓப்பனிங் இதில் வந்து இந்த டங்கியெல்லாம்
இப்போ இதுக்குரிய உதவிகள் எங்கேருந்து வருது உங்களுக்கு? இந்த கிளப் மூலமாக வருதா இல்லை வெளிநாட்டிலேருந்து
எனக்கு சம்பளம் ரோட்டரியால் வருது, ஐஓசியும் சேர்ந்து இப்போ பண்ணுறாங்க.
ஆ ஃபண்ட் பண்ணுறாங்க?
ஆறு வருஷமாக நான் தான் போகிறேன்.
ஆறு வருஷமா?
அங்கே தான் நான் வேலை செய்கிறேன். காலையில் விடிய அஞ்சு மணி அஞ்சரைக்கு மார்க்கெட்டுக்கு போவேன்.
எடுத்துட்டு வரதுக்கு என்ன?
பார்த்தீங்கன்னா காலத்தில் வந்துட்டு அஞ்சு மணிக்கே போய் மார்க்கெட்டுக்கு எடுத்துக்குவாரு.
போய் ஆறரை ஆறரைக்கு வந்துடுவேன்.
ம் உங்களோட கோன் நல்ல மதிப்பு என்ன இவங்களுக்கு?
ஆறு மணி ஆறரைக்கு. ஓ ஆறு வருஷம் தான் மதிக்கும்.
அடிச்சாச்சு
ஆட்டோட இன்ஜின் சத்தமே இது உலகத்துக்கும் விளங்கும்.
அப்படி.
ஃபோன் அடிக்க தேவையில்லை.
ஆ ஆட்டோட இன்ஜின் வந்துடும்.
ஆ ஆட்டோட இன்ஜின் சத்தமே நல்லா விளங்கும்.
இங்கே இங்கே பார்த்தலா கமரா கட்டிக்க வருது.
சும்மா இல்லை. ஃபோன் அடித்தாலும் சரி அடிக்காட்டி
ஆ
சத்தம் கேட்கும் வடிவம்.
சில நேரம் நீங்க நடந்து வந்தாலும் உங்களோட மனத்துல வருவா வீடு இதுக்கு என்ன வாக்குற வேலைக்கு.
ஸோ இதில் வந்து என்னைக்கு பாருங்கள், இந்த கொம்பு வந்துட்டு புதுசாக முளைக்கிற டைமில் அந்த கொம்பில் வந்துட்டு அந்த ரோமம் அமைப்பு இருக்குது. இந்த மாலை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொம்பு ஏற்கனவே இதிலிருந்து விழுந்துட்டு விழுந்ததுக்கு அப்புறம் முளைக்கிற அமைப்பு தான் இந்த மானில் இருக்கிறது. இந்த அண்ணா இருக்கிற மாண்ட கொம்பு வந்துட்டு நல்லா பழசாக போய் தான் விழுகிற நிலைமையில் இருக்குது அப்படின்றாப்புல சொல்லியிருந்தாங்க. சரி, என்ன செல்ஃபி எடுத்து முடிச்சிட்டீங்களா?
ஆ எப்படி இருக்கு செல்வி பாருங்க, அப்படியே பாருங்க அந்த செல்ஃபியை கொஞ்சம்.
ஆ இருக்கிற செல்ஃபி எல்லாமே எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஆ ஆ தேவையில்லை இல்லை, உங்களோட செல்ஃபி எங்களுக்கு தேவையில்லை.
இங்கே பரவாயில்ல பாருங்கடாப்பா, எப்படி இருக்கு என்ன சொல்றது.
ஆ ஃபுல்லாக ரெண்டு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிறார். ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே ஐயா வந்துட்டு நிறைய சாப்பாடுகள் கொடுத்து முடிச்சிட்டார். அங்கேயும் கொடுத்து முடிச்சிட்டார். கிட்டத்தட்ட உண்மையை சொல்ல போனால் இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அளவில் எடுத்து சாப்பாடு கிடைக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஐயா அவங்க கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக சாப்பாடு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறார். சரி, எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையாகவே.
அடுத்தது இந்த மான்களுக்கு உதவணும்னு சொன்னா ரொட்டரிங்கிற கிளப் ஒன்று இருக்கு. அவையில கண்டக்ட் பண்ணால் நீங்கள் வந்துக்கிட்டு
அவங்கள கண்டெக்ட் பண்ணால் வந்துட்டு நீங்கள் இந்த மான்களுக்கு வந்துட்டு உதவி செய்யலாம்.
srilanka உலகத்திலேயே முதலாவது இடத்துல இருக்கு.
இடத்துல இருக்கிற
அதுக்கு உதவி செஞ்ச பேர் உங்களுக்கு கிடைக்கும்.
நாங்களும் வந்துட்டு இப்போ இனி வந்துட்டு இப்போ ஐயாவோட நம்பர்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். போகக்குள்ள வரக்குள்ளெல்லாம் நாங்கள் இப்படி தான் எங்களால் இயலுமான இதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு போவோம்ன்றாப்புல எங்களோட பிளான். சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் இருப்போம், நல்லா இருக்குது எங்களுக்கு. Right, super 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 finish super.
finish என்ன முடிச்சு.
Right, நல்லா இருக்குது.
ம்
நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு தூக்கம் ஏண்டா தூங்குறாங்களுக்கெல்லாம் சாப்பாடு தேவையில்லை.
அந்த அளவுக்கு எல்லாரும் வாரம் வந்துட்டு ஃபில்லாக இருக்கு.
அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பார் நிரம்பி என்ன நல்லா இருக்குது குட்டி.
ம் ஆ தரேன்.
ஆ ஆனால் உண்மையாகவே இந்த அளவுக்கு வந்துட்டு மானுகளை தொட்டு விளையாடக்கூடிய இடம் என்று சொன்னால் அது இங்கே தான். ஆனால் அந்த அண்ணன் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, உலகத்திலேயே ஆகப்பெரிய திறந்த வெளி மான் பூங்கா.
ம் ஓ
உண்மையாகவே எல்லாரும் வந்துட்டு இப்படி தொட்டு விளையாடி பார்த்துட்டு போகக்கூடிய அளவில் இருக்கிற ஒரு மான் இருக்கிற இடம் என்று சொன்னால் first number one Sri Lanka, second வந்துட்டு ஜப்பான்.
மான் ஓ டோக்கியோ ஜப்பான்
அதாவது ஜப்பான் இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு மான்கள் இருக்குதான். ஜப்பானில் எழுநூறு மான் இருக்கான்.
எழுநூறு எண்ணூறு சம்திங் தான் இருக்கு.
இந்த என்ஜிஓ வந்து இவங்களை பராமரிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் இவங்களோட இனப்பெருக்கம் ப்ரீடிங் எல்லாம் வந்துட்டு நல்ல அதிக அளவாக மாறி இருக்குதாம்.
இது ப்ரீடிங் கூட
அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஆரோக்கியமும் வந்துட்டு நல்லா இருக்குதாம் சொல்லி சொல்லுவாங்க.
எல்லாரும் நல்லா கொழு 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 இருக்காங்க
இருக்கிறாங்க நண்பனை மாதிரி. சரி, ஓகே, நாங்கள் வந்துட்டு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் எங்களுக்கு போகிறாப்புல இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். அப்படியும் இன்னொரு டூ த்ரீ மினிட்ஸில் அவங்க வந்துடுவாங்க. நாங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டு அப்படியே எந்த இடத்துக்கு போகிற எங்கள்கிட்ட பிளான் இப்போ museum, army museum இருக்குது.
ஃபேமிலி இஷ்டம். museum, ஆர்மி மியூசியம், நேவி படை, கடல் படை மியூசியம் என்னது தெரியல.
தெரியும், இன்னும் ஒன்று இடத்துல போனால் தான் எங்களுக்கு விளங்கும் அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி.
என்ன உண்டு
சரி, நாங்கள் அங்கேயும் போய் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி இந்த trincomalee வீடியோவில் வந்துட்டு பார்ப்போம்.
இந்த பார்ப்போம்.
சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் இல்லையா? ரைட்.
Lanka Boys subscribe பண்ணுங்க.